இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் இட்லி வெங்காய சட்னி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இட்லி மாவு நான் கரைச்சி வச்சுட்டேன். இது வந்து இட்லி தட்டில் ஊற்றி வைக்க போகிறேன். இதே மாதிரி எல்லா தட்டுலையுமே நான் ஊற்றி வச்சுக்கிறேன். இன்றைக்கி இட்லி தான் வேணும் அப்படின்னு குழந்தைங்க கேட்டதுனால இட்லி நான் செஞ்சுருக்கேன். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணான்னா வெந்துடும். இது அப்படியே வேகட்டும். அடுத்து வெங்காய சட்னிக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போது காஞ்ச மிளகா ஒரு நாலு காஷ்மீரி ரெட் சில்லி தான் இது, இதை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதில் நான் ரெண்டு வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி இதில் வதக்கிக்கிறேன். வெங்காய சட்னிக்கு நான் ஈவனாக எடுத்துப்பேன். வெங்காயம் ரெண்டு அப்படின்னா தக்காளி ரெண்டு தக்காளி அந்த மாதிரி எடுத்து தான் நான் செய்வேன். இதோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி இதே மாதிரி செய்வீங்க. சால்ட்டு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ரெட் சில்லி பவுட்ரு சேர்க்க தேவையில்லை. ஏற்கனவே நம்ம வந்து ரெட் சில்லி போட்டிருக்கோம்ல, அதனால் அந்த பவுட்ரு தே போட தேவையில்லை. இது அப்படியே ஆறட்டும், அப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற வச்சுட்டு எடுத்துட்டோம் எடுத்துடலாம். இப்போது இட்லி வந்து ஆறிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இட்லி எல்லாமே இந்த பவுலில் எடுத்து வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே இட்லியும் வெங்காய சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து ஆற வச்சுட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். டிஃபன் பாக்ஸு போட்டுடலாம். முதல்ல சட்னி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இட்லி கட் பண்ணி போட போகிறேன். காலேஜுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கட் பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால முதல்லயே கட் பண்ணி அந்த டிஃபன் பாக்ஸில் சேர்த்துருவேன். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் நான் சட்னி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டா இன்றைக்கி காலையில் லஞ்ச் பாக்ஸ் மெனு முடிஞ்சுது.